என் உயிரினில் கலந்துள்ள அனைத்து சொந்தங்களுக்கும் அன்பான வணக்கம். பல பேருக்கு வந்து இந்த கேள்வி இருக்குங்க, ஆன்மீகம் என்றால் என்ன, ஆன்மீகம் வந்து எதுக்கு உதவுது, இந்த மனித குலத்துக்கு வந்து ஆன்மீகம் வந்து தேவைப்படுதா, ஆன்மீகம் இருந்தாதான் வந்து ஏன்னா சாதிக்க முடியுமா, ஆன்மீகம் இல்லைன்னா வாழ முடியாதா அப்படின்லாம் வந்து பல பேர் வந்து இந்த கேள்விகள் கேட்குறீங்க. நான் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் வைக்கிறேன், ஆன்மீகம் இல்லைன்னா உங்களால் வாழ முடியாதுங்க. இது வந்து இது எங்க வேணா நான் வந்து சொல்லுவேன். ஏன் நான் சொல்றேன்னா, ஆன்மீகம் ஆன்மீகம்ன்றது என்ன, உங்க ஆன்மாவை பத்தி படிப்பது தான் ஆன்மீகம். ஆன் ஆன்மநேய கல்வியை பத்தி படிப்பது தான் ஆன்மீகம். ஆன்மா ஆன்மாவை தெரிஞ்சுக்கிட்டு தான் ஆன்மீகம். அப்ப ஆன்மா இல்லாம ஒரு உயிர்களும் கிடையாது, ஒரு உடம்பும் கிடையாது. எல்லா உடம்புலையும் ஆன்மா இருக்கு. அப்ப அந்த ஆன்மாவை தேடுறது, அந்த ஆன்மாவை அறியறது தான் ஆன்மீகமே. அப்ப நம்ம ஞானிகள் அருளாளர்கள் ஏன் ஆன்மீகத்தை பழகு பழகு பழகுன்னு ஏன் சொல்றாங்கன்னா, அந்த ஆன்மீகம் தான் முடிவானது. அந்த ஆன்மீகத்தை பத்தி தெரிஞ்சுக்க தெரிஞ்சிக்க கூடியதுதான் வந்து இந்த மனித பிறப்பே. புரியுதுங்களா சொல்றது? அப்ப அந்த ஆன்மீகத்தை நம்ம பழகாம, அந்த ஆன்மீகத்தை தெரிஞ்சுக்காம நம்ம வேற வேற எதை நம்ம தெரிஞ்சுக்கிறது, வேற எதை நம்ம தேடுறது? புரியுதுங்களா சொல்றது? அப்ப ஆன்மீகம் இல்லாம ஒரு உயிரின உயிரினமும் இல்லை, ஒரு மனித குலமும் இல்லை. அப்ப ஆன்மீகத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் வந்து நம்ம இந்த மனித பிறப்பை நம்ம எடுத்தோம், சரிங்களா? அதனால வந்து இந்த ஆன்மீகம்ன்றது நல்லா நீங்க புரிஞ்சுக்கணும். ஆன்மீகம்ன்றது என்னன்னா, நம்ம சித்தர்கள் வழியில, நம்ம அருளாளர்கள் வழியில, ஞானிகள் வழியில, யோகிகள் வழியில தேடினா மட்டும்தான் இந்த உண்மை புலப்படுங்க, இந்த சத்தியம் தெரியும் நம்மளுக்கு. இல்லைன்னா வேற எந்த வழியிலையும் காட்டுக்கு போய், மலைக்கு போய், கோயிலுக்கு போய் பூஜை புனஸ்காரம் செஞ்சு இந்த மாலை போட்டு என்ன நீங்க பண்ணாலும் அது வந்து ஒரு சாராம்சம் தான். எல்லாமே ஆன்மீகத்தின் சாராம்சம் தான், ஒரு சாரல் தான். ஆனா உண்மையான ஆன்மீகம் ஆகாது, பரிபூர்ணமான ஆன்மீகம் ஆகாது. புரியுதுங்களா சொல்றது? இப்ப பரிபூர்ணமான ஆன்மீகம் நம்ம தேடணும், ஒரு சத்தியமான ஆன்மீகம் நம்ம தேடணும், ஒரு உண்மையான ஆன்மீகத்தில் நம்ம பயணிக்கணும்னா நம்ம சித்தர்கள் வழியில, நம்ம ஞானிகள் வழியில, நம்ம அருளாளர்கள் வழியில பயணிச்சா மட்டும்தான் நம்ம உண்மையான ஆன்மீகத்தை தெரிஞ்சிக்க முடியும். இப்ப ஒரு மெரினா பீச்சுக்கு நம்ம போறோம். மெரினா பீச்சுக்கு போனோம்னா யார்கிட்ட கேட்டா நம்ம மெரினா பீச்சை நம்ம வந்து தெரிஞ்சிக்க முடியும்? மெரினா பீச்சுக்கு போன போனவனால மட்டும்தான் மெரினா பீச்சை பத்தி சொல்ல முடியும். மெரினா பீச்சுக்கு இந்த பஸ்ல ஏறுங்க, இந்த பஸ்ல போனா மெரினா பீச்ல இறக்கி விடுவாங்க, கடல் இப்படி இருக்கும், நீங்க வந்து இப்படி நீராடலாம் அப்படிலாம் வந்து ஒருத்தன் போய் பார்த்துட்டு வந்தாதான் அதை வந்து சொல்ல முடியும், எக்ஸ்பிளைன் பண்ண முடியும். பார்க்காமலே எப்படி நம்ம ஒருத்தங்கிட்ட போய் கேட்கறது? கேட்டாலும் அது வந்து நம்ம வந்து ஒரு குழப்ப நிலைக்கு தான் நம்ம போவோம். அப்படி நம்ம வந்து இப்ப திருமூலர் கூட சொல்றாரு, குருடும் குருடும் குருட்டாட்டம் ஆடி படுகுழியில் விழுந்தாரே அப்படின்னு பாடுவார். ஏன்னா ஒரு ரோடு கிராஸ் பண்ணி விடணும்னா ஒரு கண்ணு தெரியாதவனுக்கு கண்ணு தெரிஞ்சவனால மட்டும்தான் வந்து ரோடு கிராஸ் பண்ணி விட முடியும். கண்ணு தெரியாதவன் இன்னொரு கண்ணு தெரியாதவன் ரோடு கிராஸ் பண்ணி விட்டா என்ன ஆகுறது? ஓ, விழுந்து சாக வேண்டியதான், ஏன்னா விபத்துல சாக வேண்டியதான். அது போல இந்த வந்து கடவுளை அறிஞ்சி புரிஞ்சி அதை தெரிஞ்சு உணர்ந்து அதை ருசிச்சு அதோட கலக்கிறான் பாத்தீங்களா, அவனால மட்டும்தான் இந்த ஆன்மீகத்தை போதிக்க முடியும். கடவுள்ன்றது யாருன்னு சொல்ல முடியும், கடவுள் அடையக்கூடிய வழியை வந்து காட்ட முடியும். புரியுதுங்களா சொல்றது? இப்போ ஆன்மீகம்ன்றது என்னன்னா உங்களை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு ஆன்மீகம். நீங்க யாரு, உங்க திறமை என்ன, உங்க தகுதி என்ன, நீங்க எப்படி வந்தீங்க, நீங்க என்னவா இருக்கீங்க, புரியுதுங்களா சொல்றது? இந்த இந்த உடம்பு நீங்களா, இல்ல உள்ள இருக்கிற உயிர் நீங்களா, இந்த ஆத்மா நீங்களா, இல்ல கிட்னி, இல்ல லிவரு, இந்த மண்ணீரல், கண்ணீரல், இந்த வந்து இதயம், இந்த கண்ணு, மூக்கு, வாய், இதெல்லாம் நீங்களா? யார் தான் நீங்க? இந்த நான் யாருன்ற அந்த கேள்விக்கு வர்றதாங்க இந்த ஆன்மீகமே. புரியுதுங்களா? எவ்வளோ மகான்கள் கேட்டாங்க, அது விடை விடை வந்து கண்டுபிடிச்சி அவங்க வந்து போய் சேர்ந்துட்டாங்க. சரிங்களா? எங்க போய் சேரணுமோ அங்க சேர்ந்துட்டாங்க. அப்ப நம்ம எப்ப போய் அந்த அந்த இடத்துக்கு போய் நம்ம சேர்றது? அப்ப இது எல்லாத்தையும் கட்டி ஆளக்கூடிய ஒரு தன்மை தான் ஆன்மீகம். இது எல்லாத்தையும் கட்டி ஆள்ற ஒரு தன்மையில இருக்கக்கூடிய இடத்துக்கு போய் சேர்றது தான் நம்ம வந்து இந்த ஆன்மீக பாதையை. இதை வந்து நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். ஏன்னா இது எல்லாத்தையும் ஒரு கட்டி ஆளுது. இந்த உலகத்தையும் சரி, இந்த அண்டா சராசரத்தையும் சரி, எத்தனையோ கோடி கேலக்சி சொல்றாங்க, எத்தனையோ பிக் பேங் சொல்றாங்க, நவகிரகங்கள் நைன் கோல்ஸ் சொல்றாங்க, எவ்வளோ வந்து சூரிய குடும்பம்னு சொல்றாங்க. புரியுதுங்களா? எவ்வளோ பிளானட்ஸ் இருக்கு. அப்ப இத்தனை பிளானட்ஸையும் வந்து ஒரு கட்டி ஆளக்கூடிய ஒரு சக்தி ஒண்ணு இருக்குல்ல, ஒரு ஆற்றல் ஒண்ணு இருக்குல்ல, ஒரு தெய்வீகம் ஒண்ணு இருக்குல்ல, ஒரு கடவுள் ஒண்ணு இருக்குல்ல, ஒரு தன்மை இருக்குல்ல, அது ஒரு அது கூட வச்சுங்க. அப்ப அந்த இடத்துக்கு நம்ம போய் சேரணும்ல. அப்ப அந்த இடத்துல தான் நம்ம வந்தோம். அப்ப அந்த இடத்துலயே நம்ம போய் சேர்றது தான், அந்த இடத்த பத்தி அறியறது தான் ஆன்மீகங்க. புரியுதுங்களா சொல்றது? அந்த இடம் எங்க இருக்கு, எப்படி இருக்கு, அது எப்படி அறியலாம், எப்படி நம்ம அந்த பாதையில பயணிக்கலாம், இப்படின்றது தான் இந்த ஆன்மீக பாதையே, இந்த ஆன்மீக தெளிவே. இதை தான் வந்து மகான்கள் சித்தர்கள்லாம் நீ ஏன் பிறந்த, எதுக்கு பிறந்த, எதுக்கு வாழ்ற, எதை அடையணும், எப்படி வாழணும், எல்லாமே வந்து நம்ம போதிச்சுட்டு போயிட்டாங்க. நம்ம திருக்குறள் ஆகட்டும், இல்லை நம்ம வந்து திருவருப்பாவாகட்டும், இல்லை நம்ம வந்து எல்லாமே எந்த நூல் எடுத்தாலும் நீங்க பாத்தீங்கன்னா இந்த மனிதனை மனிதன் எப்படி இறைவனை அடையணும், புரியுதுங்களா சொல்றது? மனிதன் எங்கிருந்து வந்தான், மனிதன் முதல்ல யாரு, அவன் என்னவா இருக்கணும், அவன் வந்து யாரா இருக்கணும்ன்றது தான் வந்து இந்த ஆன்மீகம். புரியுதுங்களா சொல்றது? அப்ப ஆன்மீகன்றதை நல்லா நீங்க புரிஞ்சுக்கணும். இப்ப எல்லாமே நம்ம வந்து கண்ணு முன்னாடி நம்ம பாக்குறோம். அப்பா இருக்காரு, அம்மா இருக்காங்க, பாட்டி இருக்காங்க, தாத்தா இருக்காங்க, எல்லாருமே நம்ம சொந்த பந்தம் உறவினர்கள் எல்லாமே இருக்காங்க. ஆனா எல்லாருமே வந்து நம்ம கடைசி வரைக்கும் நம்ம கூட இருப்பாங்களா கேட்டீங்கன்னா கடைசி வரைக்கும் யாருமே நம்ம கூட இருக்க போறது கிடையாது. ஏன்னா அப்பாவுக்கும் ஒரு காலம் வந்து அவரும் போய் சேர போறாரு, அம்மாவுக்கும் ஒரு காலம் வந்து அவங்களும் போய் சேர போறாங்க. அப்ப யாருமே நம்ம கூட நல்லா கிடையாது. அப்ப இந்த உடம்பே நம்மளுக்கு நிலையா பாத்தீங்கன்னா இந்த உடம்பே நம்மளுக்கு நிலை இல்லை. அப்ப எதுவுமே நிலை இல்லையே. அப்ப எதுதான் நிலைன்ட்டு நம்ம தேடி போறதுதான் ஆன்மீகம். புரியுதுங்களா சொல்றது? அப்ப எதுவுமே நிலை கிடையாது. பாட்டி நிலை இல்ல, அம்மாவும் நிலை இல்ல, தம்பி நிலை இல்ல, உறவினர்கள் நிலை இல்ல, காரு நிலை இல்ல, பைக்கு நிலை இல்ல, வீடு நிலை இல்ல, எதுவுமே நிலை இல்ல. அப்ப எதுதான் நிலையானது? அப்ப அந்த நிலையான பொருள் எங்கதான் இருக்கு? அந்த நிலைச்சி எங்க இருக்கு? அந்த நிலைச்சி இருக்கிற பொருள், அந்த நிலையான இருக்கிற பொருள், அந்த அழிவில்லாத பொருள், அந்த பொருளை தேடி பயணம் பண்றது தாங்க அந்த ஆன்மீகமே. புரியுதுங்களா சொல்றது? இப்ப அந்த ஆன்மீக பாதையை தான் அந்த சித்தர்கள் வகுத்து கொடுத்துருக்காங்க. அந்த ஆன்மீக பாதை தான் நம்ம அருளாளர்கள், யோகிகள் இவங்க எல்லாருமே வகுத்து கொடுத்துருக்காங்க. அப்போ இன்னொரு விஷயம் என்னன்னா, ஆன்மீகம்னா வந்து பல பேர் வந்து ஆன்மீகத்துல போயிட்டா வந்து வந்து சூப்பர் மேனா ஆயிடலாமா, சூப்பர் ஹீரோ ஆயிடலாமா, வந்து கோடீஸ்வரனா ஆயிடலாமா, லட்சாதிபதி ஆயிடலாமா, மனிதனா ஆகலாமா? அதுதான் முதல்ல. மனிதனா இருப்பீங்க, மனிதனா கடந்து நிம்மதியா வாழ்வீங்க, அமைதியா வாழ்வீங்க.
ஆமா.
அதுக்குதான் ஆன்மீகமே. நம்ம வந்து கோடீஸ்வரனா ஆயிடலாமா, ஆஹ் வந்து நம்ம வந்து லட்சாதிபதியா ஆயிடலாமா, இதெல்லாம் வந்து இந்த பொய் கணக்கெல்லாம் இந்த ஆன்மீகத்துல வந்து செல்லாதுங்க. இந்த வந்து பித்தலாட்டம் கிடையாது. ஆன்மீகன்றது நல்லா நீங்க புரிஞ்சுக்கணும். உங்க இந்த ஆன்மாவை அறியறது தான் ஆன்மீகம், புரியுதுங்களா? உங்க பிறப்பை அறுப்பது தான் இந்த ஆன்மீகமே, சரிங்களா? நீங்க எத்தனையோ பிறப்பு எடுத்து வந்திருக்கீங்க. ஆஹ் நம்ம மாணிக்கவாசகர் கூட சொல்றாரு, புல்லாகி பூடாய் புழுவாகி மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் தேவராய் கணங்களாய் வல்லசுரராகி செல்லான் என்ற தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் அப்படின்னு சொல்லுவார். அப்ப மெய்யே உன் பொன்னடிகள் கண்டு என்று வீடு உற்றேன் அப்படின்னு சொல்லுவாரு. அப்ப இவ்வளவு பிறப்பை நம்ம பிறந்து வந்திருக்கோம். இத்தனை எண்பத்தி நாலாயிரம் எண்பத்தி நாலு லட்சம் யோனி பேதங்கள் இருக்குன்னு சொல்றாங்க. எண்பத்தி நாலு எண்பத்தி நாலு லட்சம் உயிர்கள் இருக்குன்றாங்க. இத்தனை லட்சம் நம்ம பிறப்புகள் எடுத்து வந்து நம்ம வந்து பிறந்து இழைக்கல, அவரு பிறந்து இழைச்சிட்டார். அதனால இழைச்சதுனால அவரு வந்து எங்க இருந்து வந்தாரோ அங்க போய் அவரு ஐக்கியமாயிட்டார். அப்ப நம்ம இழைக்கணும்னா முதல்ல நம்மளுக்கு வந்து ஒரு ஒரு சோர்வு வரணும். ஒரு சோர்வே வராம வந்து எல்லாத்து மேலேயும் நம்ம ஆசை வச்சுன்னு இருக்கோம், எல்லாத்து மேலேயும் வந்து ஒரு கண்ணு வச்சுன்னு இருக்கோம், எல்லாத்து மேலேயும் வந்து ஒரு புடிவாதமா இருக்கும். இது நம்மளுது, அது நம்மளுது, இது நம்மளுது அப்படின்ற இதுக்கு வர்றோம். அப்ப நம்ம கண்ணு கூட பாக்குறோம், வந்து நம்ம தாத்தாவும் வந்து இறந்துடுறாரு, பாட்டியும் இறந்துடுறாங்க, வீடும் அந்த இயற்கை வந்து வீடு, இந்த மண்ணு, இது எல்லாமே இயற்கையும் எடுத்துன்னு போயிடுது. அப்ப எதுவுமே நல்லா கிடையாதுல்ல. அப்ப இது மேலாம் பற்று வச்சு நம்ம வந்து ஒரு பிரோஜனமும் கிடையாது. அப்ப எல்லாமே அழிய போறது. அப்ப அழிவில்லாத தன்மையில எது இருக்கு, அப்ப அது மேல நம்ம பற்று வைக்கிறது தான் உண்மையான பற்று, புரியுதுங்களா? அதுதான் வந்து இப்ப பற்றற்று பற்றற்று இருப்பவனை பற்றி கொள்ளுன்னு வந்து நம்ம திருக்குறள் சொல்லுது, சரிங்களா? ஏன்னா திருக்குறள் வந்து உலக பொதுமுறை. அதை அந்த திருக்குறள்ல இருக்கிறத நம்ம வந்து அதை பேச்சு நம்ம கேட்கலன்னா நம்ம வந்து வீணா போறது வந்து நம்ம வந்து அழிய போறது வந்து யாராலையும் தடுக்க முடியாது, புரியுதுங்களா சொல்றது? அப்ப யார் பற்று இல்லாம இருக்காங்கன்னா இறைவன் தான் பற்று இல்லாம இருக்காரு, கடவுள் தான் பற்று இல்லாம இருக்காரு. அப்ப அவரை நீ பற்றிக்கொள். அந்த பற்று அந்த பற்றி கொள்றதுதான் அந்த வழிதான் அந்த ஆன்மீகம். இதை சொல்லிக் கொடுக்கதான் இந்த மகான்கள், சித்தர்கள், யோகிகள் இவங்கெல்லாம் வந்திருக்காங்க, புரியுதுங்களா சொல்றது? அப்ப அப்ப ஆன்மீகன்றது என்னன்னா சமநிலையா வாழ்றதுங்க, ஒரு நிம்மதி நிலையா வாழ்றது, அமைதி நிலையா வாழ்றது. நீ வந்து கோடீஸ்வரனா கூட நீ ஆவு, ஒண்ணும் பிரச்சனை, அவனுக்கும் ஆன்மீகம் உண்டு. நீ ஏழையா கூட தெருக்கோடியில கூட நில்லு, அவனுக்கும் ஆன்மீகம் உண்டு. எது வந்தாலும் சமநிலையா எடுத்துக்கும், அதுதான் ஆன்மீகம். நீ கோடீஸ்வரனா ஆனாலும் நீ வந்து துள்ளி குதிக்காத, ஆடம்பரத்துல வாழாத, நீ வந்து ஏகாந்தமா போயிடாத, நீங்க வந்து ஏழ்மையா இருந்தா கூட அழுவாத, நீ வந்து வெம்பி வெம்பி சாவாத. ரெண்டுத்தையும் ஈக்குவலா எடுத்து சமநிலையா வாழ வைக்கிறது தான் இந்த ஆன்மீகம், புரியுதுல்ல சொல்றது? அதனால நீங்க வந்து ஆன்மீகன்றது அமைதியை கொடுக்கும், நிம்மதியை கொடுக்கும். இந்த ஆன்மாவை அறியக்கூடியது தான் இந்த ஆன்மீகமே. நம்ம எங்கேருந்து வந்தோமோ அங்கேயே போய் நம்மளை ஐக்கியப்படுத்தி நம்ம பிறப்பை அறுக்கிறது தான் இந்த ஆன்மீகங்க. சரிங்களா? இந்த ஆன்மீகன்றது நல்லா நீங்க புரிஞ்சுக்கணும். சித்தர்கள் வழி, ஆன நம்ம அருளாளர்கள் வழி, நம்ம வந்து யோகிகள் ஞானிகள் வழியில் நம்ம தேடினா மட்டும்தான் இந்த ஆன்மீகத்தை வந்து முழுமையாக அறிய முடியும். நன்றி, வணக்கம்.